Hi BoniStar family, welcome to all. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆனரபிள் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் அட்வொகேட் வாஞ்சிநாதன் மீது எடுத்திருக்கும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கையை பற்றி தான். இதை பற்றி அட்வொகேட் வாஞ்சிநாதன் கூறும் விளக்கங்களையும் மற்ற தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் இங்கே பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் நான் நிறைய தீர்ப்புகள், எச்சில் இலை, இப்படி பல்வேறு தீர்ப்புகளை தொகுத்து நான் உச்சநீதிமன்றத்துக்கு போன பதினாலாம் தேதி ஒரு புகார் வந்து அனுப்பினேன். புகார் அனுப்புனது ஒரு சட்டப்படியான ஒரு நடவடிக்கை. அந்த புகாரை நான் பொதுவெளியில உச்சநீதிமன்றத்தை தவிர வேற யாருக்குமே அதை நம்ம அனுப்பலை, எந்த சமூக வலைத்தளம் மூலமா போடலை. இது அனுப்பி ஒரு மாசம் ஆச்சு. அதற்கு பிறகு திடீர்னு ஒரு வழக்கு, அந்த வழக்கு வந்து ஒரு சர்வீஸ் மேட்டர், அதாவது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்துல ஒரு உதவி பேராசிரியர் அவரோட ப்ரொமோஷன் தொடர்பான வழக்கு. சிங்கிள் ஜட்ஜி தான் எங்களுக்கு ஃபேவர் ஆர்டர் ஆச்சு. அவங்க இன்னொருத்தர் அவர் உதவி பேராசிரியர் வந்து இணை பேராசிரியராக போறத சேலஞ்ச் பண்றாரு. சிங்கிள் ஜட்ஜிட்ட எங்களுக்கு ஒரு நீதிபதிட்ட வழக்கு விசாரணை வந்து அவங்க எங்களுக்கு ஃபேவரா வந்துருச்சு. அதற்கு பிறகு அந்த வழக்கு அவங்க அப்பீல் போறாங்க. அப்பீல் போகும்போது நான் கேவியேட் மனு தாக்கல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வழக்கு இறுதி விசாரணைக்கு வரும்போது சீனியர் கவுன்சில் என்கேஜ் பண்ணணும்னு சொன்னேன். நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்தேன். அது வழக்கறிஞர் பிரபுராஜ் துரை அதில் வந்து வக்காலத்து போட்டு அவங்க ஆஜராகி அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்குல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, இடையில மூணு நாளைக்கு முன்னாடி அந்த வழக்கு வர்ற ரெண்டு நாளைக்கு முன்னாடி வழக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாள், போன வாரம் தான் அது வருது, வந்து வாய்தா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கு வர்றதுக்கு முதல் நாள் ஒரு சமூக வலைத்தளம் ஹைகோர்ட்ல பிஜேபி சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் என்றவர் மதுரை ஹை ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ்னு ஒரு குரூப் வச்சிருக்காரு. அந்த குரூப்ல ராஜராஜன் ஒரு அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஒரு சர்க்குலேட் பண்ணியிருக்காரு. எனக்கு அது தெரியாது. அதாவது நான் அனுப்பின பெட்டிஷனோட ஸ்கேன் காப்பி அதுல சர்க்குலேட் ஆயிருக்கு. எனக்கு தெரியாது. எனக்கு நைட்டு தான் வந்து ஏதோ நீங்க அனுப்பின பெட்டிஷன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை அப்படி விட்டேன். திரும்ப காலையில எனக்கு ஒரு சில நண்பர்கள் அனுப்புனாங்க. இது நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புனது எப்படி இங்கே வந்துருச்சு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு மதியம் வழக்குற வருவதற்கு போது இதுல கவுன்சில் ஆன் ரெக்கார்டுன்னு யாருன்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. நம்ம வழக்கறிஞர்கிட்ட, நான் சீனியர் அட்வொகேட்ட கேட்குறாரு, பிரபுராஜ சார் கேட்டோன்னே அவர் வந்து பிரபு அவர் அவர் ஜூனியர்னு சொல்றாரு. சொன்ன உடனே வந்து இல்லை இல்லை வாங்கிட்டாங்க counsel on record, tomorrow he should be appear, நானும் அந்த பார்ட்டி அப்பியர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னாரு, எதுக்கு இந்த கேஸ் நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்துட்டேன், என் பேர் கூட ரிஜிஸ்டர்ல சேஞ்ச் ஆஃப் வக்காலத்தை அப்டேட் பண்ணாமல் வந்து வச்சுருக்குது, இதுல எப்படி நான் எதுக்கு அப்படி வரணுமா சார்? இல்லை அவர் சொன்னாருங்க, உங்க பேரை சொல்லி சொன்னாரு, அதனால நீங்க வாங்கினா சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி நான் விட்டேன். அப்புறம் காலையில அன்னைக்கு ஒரு பத்துல இருந்து ஒரு பத்தே காலுக்கு இருக்கும், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்துல இருந்து எனக்கு அந்த அந்த வேலை பார்க்குற ஒரு பையன் எனக்கு ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு சம்மன் வந்திருக்கு கோர்ட்டில் ஒன்று அப்படின்னு. சரி என்ன சம்மன் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம்னு பார்த்தேன். அதில் வந்து அந்த வழக்கோட ரிட்டப்பீலோட ப்ரேயர், அந்த வழக்கோட கோரிக்கை என்னவோ அதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் ஏன் அட்ரஸ் எல்லாம் போட்டு த்ரூ வந்து அசோசியேஷன் அப்படின்னு போட்டு நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒன்னே ஆளுக்கு வந்து ஆஜராகுங்கன்னு போட்டுருந்துச்சு. சரி, நான் ஒன்னே ஆளுக்கு போய் ஆஜரானேன். ஆஜரானே, இந்த வழக்கில் நீங்கள் இருக்கிறீங்களா, இதில் அட்வொகேட்டாக இருக்கீங்களான்னு. இல்லை, நான் சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து கொடுத்துட்டேன், இன்னைக்கு லிஸ்ட்ல கூட என் பேர் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே நீதிபதி வந்து சரி அது இருக்கட்டும், இப்போ பதில் சொல்லுங்க, நான் வந்து எனக்கு தீர்ப்பு, நான் நான் வந்து நீதி பரிபாலனத்துல சாதி ரீதியா மத ரீதியா செயல்படுறதா வந்து நீங்க சொன்னதை ஸ்டாண்ட்ல நீங்க உறுதியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன விஷயத்துல நீங்க சொல்றீங்கன்னு தெரியல, எந்த விஷயம் குறிப்பா சொன்னா நான் பதில் சொல்றேன். இல்ல இல்ல உங்களுக்கு தெரியாதா அப்படின்னா எனக்கு தெரியல, எந்த விஷயம்னு எனக்கு தெரியல. You are a coward, நீங்க ஒரு கோழை அப்படின்னாரு. எதனால அப்படி சொல்றீங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல நீங்க பதில் சொல்ல பயப்படுறீங்கல்ல. பதில் சொல்ல நான் பயப்படலங்க, என்ன விஷயம்னு சொன்னா நான் வந்து நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுங்க, நான் எழுத்துப்பூர்வமா கூட நான் பதில் தர தயாரா தான் இருக்கிறேன். நான் எங்கேயும் வந்து போக போறது இல்லை, இங்கே தான் இருக்கேன், நான் ஒன்றும் ஓடி போக போறது இல்லை. இல்லை நீங்க எதுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு வந்து பயமா இருக்கா அப்படின்னு கேட்டால் பயமெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க சொல்லுங்க, நான் ஒன்றும் ஓடி போக மாட்டேன், நீங்க மூணு நாள் நாங்கள் வந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரிங்க நான் பதில் சொல்றேன், நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுங்க. இல்லை இல்லை இப்பயே பதில் சொல்லுங்க, நீங்க டிக்டேஷன் எடுங்க, எது வந்து ரெக்கார்ட் பண்றேன், இப்பயே பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. நான் எனக்கு நான் சொன்னேன், இது மாதிரி ஒரு கேஸ்ல சம்மந்தப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கொடுக்கறதா ஒரு இயற்கை நீதி. அது ஆங்கிலத்தில் நான் சொன்னேன், பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் பார்க்காம எப்படி வந்து நீங்க விசாரிக்க முடியும், அதனால எனக்கு வாய்ப்பு கொடுங்க, ரிட்டனாக கொடுங்க, நான் ரிட்டனாக பதில் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவரை டிக்டேட் பண்ணி ஒரு ரெண்டு பேரும் தான் டிக்டேட் பண்ணாங்க. டிக்டேட் பண்ணி இந்த மாதிரி என் மீது ரெண்டு ஜட்ஜில் ஒரு ஜட்ஜி ஜிஆர்எஸ் மீது மாதிரி அவருடைய நீதி பரிபாலனத்தில் சாதி ரீதியாக மத ரீதியாக செயல்படுவதா சொன்னா உங்க ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்கீங்களா, இதான் ரெண்டு பேரையும் டிக்டேட் பண்ணிட்டு இதை கொடுத்துட்டு நீங்க ரிஜிஸ்ட்ரி வந்து அவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேளுங்க, என்னைக்கு போட்டோம் அப்படின்னு கேட்டால் நான் பேசாமல் இருந்தேன், மண்டே நான் போடுறேன், நீங்க அன்னைக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நீதிமன்றத்தில் நடந்த விஷயம். இல்லை அந்த அந்த புகாரை பத்தி நான் வெளிப்படையா சொல்ல முடியாது. அந்த புகார் வந்து அபிஷியலாக அங்கே நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த புகார் தொடர்பாக நான் வெளியில அதை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்ல கேட்குறப்போ நம்ம சொல்லிக்கலாம். நான் அதை வந்து நேரடியாக இல்லை எனக்கு நான் நான் அதை வந்து சொல்ல முடியாது. வெளியில வந்தா மற்றவங்க அதை வந்து பேசலாம் ஒழிய நான் வந்து நான் அங்கே கொடுத்துருக்குறேன், அதை வெளியில சொல்றது மூலமா அது டைலூட் ஆகும். அதனால அதை வந்து முறையா சொல்லக்கூடாது. ஒரு லீகலான்னா நம்ம கொடுத்துருக்கிறது நம்ம இதுவரை வெளியே சொல்லல. ஆனா ஒரு ராஜராஜன் ஒரு வழக்கறிஞர், அருண் சுவாமிநாதன் ஒரு வழக்கறிஞர் வச்சிருக்கிற குரூப்ல போட்டிருக்கிறாரு. அது சம்பந்தமா நான் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன். இது உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த ஒரு புகார்.
அது வந்து ரகசியமாக வைக்கப்பட வேண்டிய ஒரு புகார், ஒரு சிட்டிங் ஜட்ஜி மேல கொடுக்கப்பட்ட புகார். அந்த புகார் எப்படி வந்து லீக் ஆச்சு, அதை சைபர் கிரைம்ல வந்து விசாரிக்கணும். இவர் யார் யார், இவங்க எப்படி பண்ண, எப்படி இவருக்கு வந்துச்சு, அவர் கூட யார் யார் இருக்கா, எல்லாத்தையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம்க்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கம்ப்ளைண்ட் இன்னைக்கு அனுப்பிச்சு இதான் அவங்க விசாரிக்கட்டும், விசாரிச்சு வந்து அதை சொல்றேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பணும்.
இதை பற்றி Honourable Retired High Court Judge Hari Paranthaman அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம்.
வழக்குரைஞர் வாஞ்சிநாதன் பேரில் மதுரை கிளையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற கிளையின் நீதிபதி சாமிநாதன், ஜி ஆர் சாமிநாதன் அவர்களின் அமர்வு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்துள்ளது. அது சம்பந்தமாகத்தான் இப்ப எங்க கருத்தை சொல்ல போறோம். ரொம்ப சுருக்கமா ஒரே ஒரு ஒரு நேரடியான எங்களுடைய கருத்து என்னன்னா, இந்த வழக்கை ஒண்ணு ஜி ஆர் சாமிநாதன் அவர்களே திரும்ப பெற வேண்டும், ரொம்ப நல்லது. இல்லை என்றால் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அவரை ஏன்னா அவர் அவர் அவருடைய அனுமதி இல்லாமல் எந்த வழக்கும் இருக்க முடியாது, அவர் அதை ரத்து செய்யலாம் என்றது எங்களுடைய கருத்து. என்னன்னா, வாஞ்சிநாதன் என்ன பண்ணாரு? வாஞ்சிநாதன் வந்து தவறு செய்திருந்தால் அவரை காப்பாற்றுவதற்கு நாங்கள் இல்லை. அவர் என்ன பண்றாரு? தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பற்றி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு புகார் அனுப்பு. அது இப்போ சோசியல் மீடியா இருக்கு, அது எனக்கு யாருக்கு யாருக்கு தெரியாது. இதை வெளியில கசிய விட்டது வாஞ்சிநாதன் அல்ல. இன்றைக்கு அவர் சைபர் கிரைம்ல புகார் கொடுத்திருக்கிறார். யார் கசிய விட்டார்கள் என்பதை கண்டுபிடிக்க இன்னைக்கு கண்டுபிடிக்கலாம் டெக்னாலஜியில. அதுல அதனால இதை வந்து அவர் அவர் வெளியில்லை, அவரு தலைமை நீதிபதிக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கும் புகார் கொடுத்தாரு. இன்றைக்கு வழக்கறிஞர்களுக்கோ அல்லது எந்த இந்திய குடிமக்கனுக்கோ குடிமகளுக்கு குடிமகனுக்கோ அல்லது எந்த வழக்கில் கட்சிக்காரர்களுக்கோ இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை அதுதான். ஒரு நீதிபதியை பற்றி அவங்க சொல்லணும்னா தலைமை நீதிபதிக்கு புகார அனுப்பணும். தலைமை நீதிபதிக்கு புகாராக அனுப்புவது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு ஆகாது. அதை யார் அவமதிப்புன்னு கருதுறதுக்கு வாய்ப்பு. சப்போஸ் அதுல ஒரு கெட்ட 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 வார்த்தை எழுதுறாருன்னு வச்சுங்க, அதுக்கு வாஞ்சிநாதன் அதுல அதுல இல்ல, நான் இவ்வளவு நேரம் தான் பேசிட்டேன்னு எழுதினாருன்னா தலைமை நீதிபதி நடவடிக்கை எடுக்கணும். எடுப்பார், அவர் எடுப்பார். அது ஏன்னா அது அதில் எழுதியிருக்கிறதுக்கு வந்து பார்த்து பரிசீலனை பண்ண வேண்டியவர் தலைமை நீதிபதி அவர்கள். எனவே இவர் வந்து கண்டம் நடவடிக்கை எடுக்கிறது தவறு. அதையும் மீறி எடுத்தாருன்னா தலைமை நீதிபதி அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும்ன்றது நம்பர் ஒன். அதான் முதல் எங்களுடைய கோரிக்கையாக இங்க சொல்றோம்.
அடுத்து இத இத வந்து இத இந்த விஷயத்துல இது வந்து தனிப்பட்ட வாஞ்சிநாதனுடைய பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த சாதாரண ஒவ்வொரு மனிதனுக்குமான பிரச்சனைங்க. நீங்க ஒரு நீதிபதியை பத்தி ஒரு புகார் சொல்லணும், நீங்க உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் அனுப்புறீங்க, அதை நீங்க சோசியல் மீடியாவில் வெளியிடல, வேற யாரோ வெளியிடுறான். அதற்காக நீங்க யா எந்த நீதிபதி பேர்ல புகார் கொடுத்தீர்களோ அவர் வந்து கண்டெம்ட் எடுக்கலாமா என்பது இது ஒரு அடிப்படையான கேள்வி. இது அனைத்து மக்கள் சம்பந்தப்பட்டது, குறிப்பாக வழக்கறிஞர் சமூகம் சம்பந்தப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களும் இதுல வந்து நிச்சயமாக ஒன்றுபட்டு இந்த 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 உரிமை இருக்கு பாருங்க, இந்த உரிமையை வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு புகார் அளிப்பதற்கான உரிமை கூட இல்லையா? அந்த புகாரின் உண்மைத்தன்மையை, நம்பகத்தன்மையை அதை பத்தி தலைமை நீதிபதி விசாரிச்சு அதுல ஒரு முடிவு எடுக்கட்டும். அவர் அதை இல்லப்பா நீ சொல்றதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதை நான் நிராகரிக்கிறேன்னு சொல்லட்டும், இல்லை நீ கொடுத்ததுல எனக்கு உடன்பாடு இல்லை, நீ நடவடிக்கை கூட எடுக்க பாருன்னு சொல்லட்டும். ஆனால் இவர் எடுக்கக்கூடாது அப்படி என்பதை வந்து நாங்க இதை இதுல தெளிவாக உங்களுக்கு இப்ப த- தகவல் சொ- இப்ப சொல்றது அதுதான். நம்ம நாட்டுல சட்டத்தினுடைய அடிப்படை தத்துவம் என்னன்னா, எந்த நபரின் பேர் குற்றச்சாட்டு சாட்டப்படுகிறதோ அவரே நீதிபதியாக இருக்கக்கூடாது. அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறாங்க. ஒண்ணு, இப்போது டெல்லியில இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவங்க வீட்டுல பல பல கோடிக்கணக்கான ரூபாய் சாக்கு பையில கோணி பையில எரிஞ்சது சம்பந்தமாக விசாரணை இருக்கு. அதுல அந்த சம்பந்தமான புகார்ல இதுக்கு முன்னாடி இருந்த தலைமை நீதிபதி ஒரு விசாரணை கமிட்டியை போட்டு விசாரணை எல்லாம் முடிஞ்சிருக்கு. அந்த விசாரணை தப்புன்னு சொல்லி யஷ்வந்த் வர்மா உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. நீதிபதி தலைமை நீதிபதி பெருக்கூடிய கவாய் வந்து அந்த விசாரணை அமர்வில் நான் அமர மாட்டேன், ஏனென்றால் சஞ்சீவ் கண்ணா எடுத்த முடிவுல நானும் கலந்துகிட்டு இருக்கேன், அதனால நான் தலைமை நீதிபதி என்ற முறை முறையில் ஒரு அமர்வை உண்டாக்குவேன், ஆனால் நான் அதில் கலந்துக்க மாட்டேன்றார். இன்னொன்னு, இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை கண்டித்தார்கள். அப்போது தலைமை நீதிபதியாக இருந்த கொகாய் அவர்கள் பேர்ல ஒரு பெண் ஊழியர் குற்றச்சாட்டு சுமத்தினார், இவர் என்னிடம் தவறாக பாலியல் துன்புறுத்தல் செய்தார் என்று. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போது அந்த அமர்வில் அவர் உட்கார்ந்திருந்ததை அனைத்து வழக்கறிஞர் சமூகமும் நீதித்துறை சார்ந்தவர்களும் மக்களும் கண்டித்தார்கள். எனவே அந்த தப்பை நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் செய்யக்கூடாது. அதை செய்தால் தலைமை நீதிபதி இதை செய்யணும். தலைமை நீதிபதி, இங்க இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி தலையிட்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இது அநீதியானது, இதை விசாரிக்க கூடாது.
அவரை அவர் அவர் சம்பந்தமாக விசாரணை அவரே பண்ணிக்கூடாது.
இப்ப மதுரையில் ஒரு நீதிபதி வாஞ்சிநாதன் ஒரு வழக்கறிஞரை கூப்பிட்டு மிரட்டி இருக்கிறார். எனக்கு எதிராக நீ புகார் கொடுக்கிறியா, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு. வாஞ்சிநாதன் யாருன்னா அவர் ஒரு அட்வொகேட். அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதுறார். இந்த ஊர்ல ஒருத்தர் ஆர் எஸ் எஸ் காரர் பெரிய பட்டை போட்டுக்கிட்டு நீதிபதியா உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் சாதி பார்த்து தீர்ப்பு வழங்குறாரு, ஒரு நீதிபதி அப்படி நடக்கலாமா, சாதி மதம் பார்த்து தீர்ப்பு எழுதலாமா, கடைசி புகலிடம் நீதிமன்றம் தானே, இல்லாதவர்கள் இயலாதவர்கள் வந்து அங்கேதானே மண்டியிடுகிறார்கள், அந்த மக்களுக்கு அநீதி இழைக்கலாமா? ஒரு நீதிபதி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டியவர், பாதிக்கப்படுகிறவர்களுக்கு நீதி வழங்க வேண்டியவர், சாதி பார்த்து சனாதனம் பார்த்து வேதம் பார்த்து நீதி தருகிறார், தீர்ப்பு தருகிறார் என்று புகார் எழுதிவிட்டார். அங்க இருக்கிறவன் எவனோ அதை எடுத்து யார் மேல புகார் கொடுத்தாங்களோ அதற்கே அனுப்பிச்சு வச்சுட்டான். ஓ, உன் மேல இப்படி ஒரு புகார் வந்திருக்கு, உங்க ஊர்ல ஒரு அட்வொகேட் இப்படி போட்டுக்கிறான்னு. உடனே அவரை படிச்சு பார்த்துட்டு வாஞ்சிநாதனை கூப்பிட்டு, உனக்கு எவ்வளவு அழுத்தம் இருந்தா என் மேலே நீ புகார் கொடுப்பியா, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதாவது நீதிமன்ற அவமதிப்பு, உன் மேல கேஸ் போடுறேன். இப்படியும் சில நீதிபதிகள் இருக்கிறார்கள்.
மதுரையிலே உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் வழக்கறிஞர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது தொடுத்திருக்கின்ற அந்த பாசிச யுத்தத்திற்கு எதிராக இன்றைக்கு முன்னாள் நீதிபதிகள் ஒரு கூட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் கூட தங்களுடைய கண்டன பதிவை பதிவு செய்திருக்கிறார்கள். நானும் என்னுடைய கண்டன பதிவை பதிவு செய்கிறேன். அந்த நீதி அரசரை நன்கு அறிந்தவன் என்கின்ற முறையில் அவர் சனாதனத்திற்கு ஆதரவாகவே என்றைக்கும் பேசியிருக்கிறார், சனாதனத்திற்கு ஆதரவாகவே தங்களது தீர்ப்புகளை எழுதியிருக்கிறார் என்பதை அந்த உண்மையை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஒரு சீலிட்ட கவரில் அனுப்பியிருக்கும் பொழுது அது இவருக்கு எப்படி கிடைத்தது என்பது விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தோழர் வாஞ்சிநாதன் அவர்களை அழைத்து ஒரு மிரட்டும் துணியில் பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது. தீர்ப்பை எழுதுகின்ற அதிகாரம் உங்கள் கைகளில் இருந்தாலும் உங்கள் தீர்ப்புகளை மாற்றி எழுதக்கூடிய அதிகாரம் எங்கள் கைகளில் இருக்கின்றது என்பதை மீண்டும் நீதி அரசருக்கு நினைவூட்டி, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் தோழர் வாஞ்சிநாதன் பக்கம் நிற்க வேண்டியது நம் அனைவரின் கடமை என்பதை நான் கூறி முடிக்கிறேன்.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்திருக்கிறார். நாம் என்ன சொல்லுகிறோம் என்றால், ஒருவர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனை அவரே விசாரிப்பது உலகத்திலேயே இல்லாத ஒரு நடைமுறை.
வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் தலைமை நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு இவர் மீதான ஒரு புகார் மனுவை அனுப்பியிருக்கிறார். அது எப்படி வெளியே கசிந்தது? முதலில் அதை வெளியே கசிய விட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இல்லை, அது நீதிமன்ற அவமதிப்பு என்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கருதினால் அதனை அடுத்த நீதிபதி தான் விசாரிக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அவரே தன்னை பற்றி விசாரித்து தீர்ப்பு வழங்குவது என்பது உலகத்திலேயே இல்லாத விந்தை. அதை கண்டிக்கிறோம். ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள், நீங்கள் பாரபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள் என்று வாஞ்சிநாதன் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதியிருக்கிறார், சான்றுகளோடு எழுதியிருக்கிறார். என்ன செய்தி என்றால், ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டக்கூடாது என்பது சரி, குற்றமே சாட்டக்கூடாது என்பது சரியில்லை. எத்தனை ஆதாரம் இருந்தாலும் பொறுத்து கொண்டே போக வேண்டும் என்பதற்கு இது ஒன்றும் சர்வாதிகாரிகளினுடைய காலம் அல்ல. அவர் முறைப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு தானே எழுதியிருக்கிறார். அவர் தெருவில் நின்று கூட பேசவில்லை, உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் எழுதியிருக்கிறார். அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு என் மீது ஒரு புகார் மனு கொடுத்தாலே அது நீதிமன்ற அவமதிப்பு என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயமில்லை. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அதனால் தான் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஒன்பது பேரே அதனை கண்டித்து அறிக்கை விட்டிருக்கிறார்கள். எனவே நீதிபதிகள் சட்டம் அறியாதவர்களாக இருக்க முடியாது. நீதிபதிகளே அதை கண்டித்திருக்கிறார்கள். இது போன்ற நடவடிக்கைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் மிகுந்த நீதியை விட்டு விலகாதவர் என்றால் சவுக்கு சங்கர் வழக்கில் என்ன நடந்தது? இரண்டு பேர் எனக்கு வந்து அழுத்தம் கொடுத்தார்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஒரு நேர்மையான நீதிபதி அழுத்தம் கொடுத்தவனை அடுத்த நிமிடமே காவல்துறையிடம் பிடித்து கொடுத்திருக்க வேண்டாமா? ஒரு நீதிபதியிடம் போய் நீங்கள் தீர்ப்பை இப்படி எழுதுங்கள் என்று ஒருவன் சொன்னால் அதை விட நீதிமன்ற அவமதிப்பு வேற என்ன இருக்கிறது? நீங்கள் நீதிபதியாக இருப்பீர்கள், தீர்ப்பை எப்படி எழுத வேண்டும் என்று இன்னொருவன் சொல்லுவான் என்றால் ஒரு நேர்மையான நீதிபதி அன்றைக்கே அவர்களை காவல்துறையில் பிடித்து கொடுத்திருக்க வேண்டும். இன்று வரையில் அவர்கள் பெயரை கூட அவர் சொல்லவில்லை என்றால் எது நீதிமன்ற அவமதிப்பு என்று நாம் கேட்கிறோம், மக்கள் மன்றம் கேட்கிறது.